வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இடத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
தேனி மாவட்டம், அங்க இருக்கிற சுருளி மலை, அங்க அமைஞ்சிருக்கிற கோடி லிங்கேஸ்வர் ஆலயம். இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற பொருள்.
இந்த சுருளி மலை வந்து தேனி மாவட்டம் கம்பம் ஊர்ல இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. தமிழ்நாட்டோட முக்கியமான ஆன்மீக தலங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னு இந்த குறிப்பு கொஞ்சம் அழுத்தமாவே சொல்லுது.
இது வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும் ஃபேமஸ் இல்ல, இது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாவும் இருக்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். குறிப்பா அங்க 40 அடி உயரத்துல இருந்து விழுகிற சுருளி அருவி பத்தி இந்த குறிப்பு சொல்லுது.
ஆமா, சுருளி அருவி ரொம்ப பிரபலம்.
இது வந்து எப்படி இயற்கையும் ஆன்மீகமும் ஒரே இடத்துல சேர முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
கோயிலோட பேர் வந்து ஸ்ரீ கோடிலிங்கம் லிங்க பர்வதவர்த்தினி ஆலயம். லிங்கங்கள் இங்க இருக்கு.
1000க்கும் மேற்பட்ட லிங்கங்களா?
சரி, இந்த 1000 லிங்கங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பிரம்மாண்டமான விஷயமும் குறிப்புல இருக்கு. 72 அடி உயரத்துல ஒரு பெரிய லிங்கம். இந்த கோயில் வளாகம் எப்போதுமே ரொம்ப அமைதியான சூழல்ல இருக்கு. வேற வேற தத்துவங்களை தேடுற நிறைய பேரையும் கவர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது ஒரு மாதிரி ஒரு ஆன்மீக சங்கமம் மாதிரி தோணும்.
டெய்லி ஆயிரக்கணக்கான டூரிஸ்ட்ஸ் இங்க வர்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம். தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்துல சுருளி மலையில 40 அடி உயர சுருளி அருவியோட பின்னணியில இந்த கோயில் இருக்கு. இது ஒரு பிரைவேட் ட்ரஸ்டால ஆரம்பிக்கப்பட்டது. 1000த்துக்கும் மேல லிங்கங்கள், அதுவும் பக்தர்களே செஞ்சு அவங்களே பிரதிஷ்டை செஞ்சது. இது ரொம்ப முக்கியமான அம்சம். அதோட 72 அடி உயர பிரம்மாண்டமான லிங்கம் அந்த வளாகத்துக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்குது. ரொம்ப முக்கியமா அங்க நிலவுற ஆழமான அமைதி தியானத்துக்கு ரொம்ப ஏத்த சூழலை உருவாக்குது. அந்த சூழலை சித்தர்களோட சிலைகள் இன்னும் வலுப்படுத்துது. கடைசியா புத்தர், விவேகானந்தர், வள்ளலார்னு பல ஞானிகளோட சிலைகளும் அங்க இருக்கிறது இதோட பரந்த நோக்கத்தையும் பன்முகத்தன்மையும் காட்டுது. பக்தர்களோட ஈடுபாடு, நிர்வாகத்தோட நோக்கம், இயற்கை சூழல், இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு நல்ல இணக்கமான உறவு அங்க இருக்கிறத இந்த குறிப்பை வச்சு நம்மால உணர முடியுது. அடுத்த முறை வேற ஒரு தலைப்போட ஆழமான பார்வையோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.